வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம். தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை தொடர்பில் நீதி அமைச்சருடன் சந்திப்பு. பெண்களை விட ஆண்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்படும் அபாயம். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகை குறைப்பு வர்த்தமானி வெளியீடு. யாழில் பெரும் தொகையான கேரளா கஞ்சா மீட்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் அமைப்பதற்கு முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை தொடர்பில் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் இன்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. குறித்த நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டால் அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கு தயாராக இருப்பதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்தார். யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்று சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது குறித்த முடிவு எடுக்கப்பட்டது. தவிசாளர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் அமைந்துள்ள தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான இடத்தில் பௌத்த மக்கள் தொடர்ச்சியாக பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றனர். குறித்த பகுதியில் பிக்கு ஒருவர் காணியொன்றை கொள்வனவு செய்து பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அதற்காக பொதுமக்களிடமிருந்து நிதி வசூலிப்பு செய்கின்ற ஒரு பெயர் பலகையும் அந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளை நாங்கள் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கெதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். கொழும்பு நீதியமைச்சின் அலுவலகத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் பிரதிநிதிகள் சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் குடும்ப உறுப்பினர்களோடு சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் 15 முதல் 30 வருடங்கள் ஸ்ரீலங்கா சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரின் குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் உறவினர்களின் நீண்டகால சிறைவாசம் காரணமாக தாங்கள் எதிர்கொண்ட உளவியல், சமூக மற்றும் பொருளாதார சவால்களை கண்ணீருடன் எடுத்துரைத்தனர். தங்களின் அன்புக்குரியவர்களை விரைவாக விடுதலை செய்யுமாறு அமைச்சரிடம் கூட்டாக கோரிக்கை விடுத்தனர். இலங்கையின் இன முரண்பாடுகளால் உருவான போரின் விளைவுகளான தமிழ் அரசியல் கைதிகள் விவகாரத்தில் மனிதாபிமான அடிப்படையில் தீர்வு காண்பது அவசியமாகும். கடந்த காலத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தம், விடுதலை புலிகளுடனான சமாதான பேச்சுக்கள், JVPக்கு பொது மன்னிப்பு மற்றும் போருக்கு பின்னர் 12,000 விடுதலை புலிகள் விடுவிக்கப்பட்டமை போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டமை சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த வரலாற்று நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு பல வருடங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை மனிதாபிமான ரீதியில் முன்னெடுக்குமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு கோரிக்கையினை முன்வைத்துள்ளது. பெண்களுடன் ஒப்பிடும்போது ஆண்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுவது அதிகரித்து வருவதாக விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சமன் ஏத்தக்கொட தெரிவித்தார். அத்துடன் நாட்டில் நுரையீரல் புற்றுநோய் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். உலக நுரையீரல் புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதிகள், அவர்களின் குடும்பங்கள் மற்றும் ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை குறைக்கும் 1986ஆம் ஆண்டின் 4ஆம் ஆண்டு ஜனாதிபதி உரிமைச் சட்டத்தை திருத்துவதை நோக்கமாக கொண்ட வரைவு சட்டமூலத்தின் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த வாரம் சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிட்டு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்வதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. முன்னதாக ஜூன் மாதத்தில் 1986ஆம் ஆண்டின் 4ஆம் ஆண்டு ஜனாதிபதி உரிமைச் சட்டம் மற்றும் 1977ஆம் ஆண்டின் முதலாம் ஆண்டு பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டம் இரண்டையும் ரத்து செய்வதற்கான சட்டத்தை வரைவதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு 5 ஆண்டு காலத்திற்கு பிறகு வழங்கப்படும் வாழ்நாள் ஓய்வூதியம் உட்பட நீடிக்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை திறம்பட நிறுத்தும். இந்த சட்ட சீர்திருத்தத்தை எளிதாக்குவதற்கு 2 வரைவு சட்டமூலங்களை தயாரிக்க சட்ட வரைவாளருக்கு அறிவுறுத்துவதற்காக நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் உதயசூரியன் மைதானத்தின் அருகாமையில் வியாழக்கிழமையான இன்று பெருந்தொகையான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இராணுவ புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் விசேட அதிரடிப்படையினரால் ஒரு விசேட சுற்றிவளைப்பொன்றை வத்திராயன் பகுதி முழுவதும் மேற்கொண்டனர். இந்த சுற்றிவளைப்பில் 54 பொதிகள் அடங்கிய 103 கிலோகிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டதோடு சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். டெலிகிராம் சமூக ஊடக கணக்கு மூலம் பெண்கள் மற்றும் இளம் பெண்களின் தகாத புகைப்படங்களை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்து வருகிறது. சமூக ஊடகங்கள் மூலம் பெறப்பட்ட முறைப்பாடின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான தகவலை சமூக ஊடக ஆர்வலர் சானியா கேரத் வெளியிட்டார். அதில் சகோதரியின் புகைப்படங்களை பணத்துக்காக விற்பனை செய்யும் நபர் தொடர்பில் அவர் குறிப்பிட்டார். டெலிகிராம் கணக்கில் உள்ளவர்களுக்கு தகாத புகைப்படங்களை அனுப்பி ஈஸி கேஸ் மூலம் பணம் பெறுவதாக அவர் தனது சமூக ஊடக கணக்கில் எச்சரித்திருந்தார். ஏனையின் வீதியில் பரந்தன் சந்திக்கு அருகாமையில் இன்று காலை 8:30 மணிக்கு இடம்பெற்ற விபத்தில் மோட்டார் சைக்கிளில் சென்ற தனியார் வங்கியில் பணிபுரியும் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பரந்தனில் இருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த டிப்பர் வாகனம் கிளிநொச்சியிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது மோதி விபத்துக்குள்ளாகியது. விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகளுக்கு மத்துகம நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. சந்தேக நபர் தலா 2 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீரப்பிணைகளில் விடுவிக்கப்பட்டார். சந்தேகத்துக்கிடமான வாகனம் தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற வலான குற்றவியல் தடுப்பு பிரிவில் சரணடைந்த பின்னர் அவர் காவலில் வைக்கப்பட்டார். நாட்டின் மக்கள் தொகையை விட மக்களால் பாவிக்கப்படும் கையடக்க தொலைபேசிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் வரையான இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அறிக்கையின்படி 2,17,63,000 என கணக்கிடப்பட்டுள்ளது.